Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று உப்பு ஜாடியில இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்தால் வீட்டில் செல்வம் அருவி போல கொட்டத் தொடங்கும். எந்த பொருள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஆடி முதல் வெள்ளிக்கிழமையானது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பிறை பிரதோஷத்தோடு வருது. இது கூடுதல் சிறப்பு. எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்றால் இந்த வளர்பிறையில வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். இது முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த நாள்ல செய்வது சிறப்பு. அப்படி இல்ல முடியாதவர்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல செய்ய வேண்டும். ஒருவருக்கு கஷ்டம் என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயமே கிடையாது. இதுவும் கடந்து போகும் அப்படின்ற நிலைதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நடந்துகிட்டு இருக்கு. எப்பயாச்சும் ஒரு முறை கண்டிப்பாக தோல்விகள் வெற்றியாக மாறும், துரதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய சூழல் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காற்றோடு காற்றாக பறந்து போய்விடும். வளர்பிறையில வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்று செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு பல கோடி புண்ணியத்தையும் பலனையும் தேடித்தரும், பல தெய்வங்களின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அதனால வளர்பிறை பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த முதல் ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்று மகாலட்சுமி தாயாரை வேண்டி கல்லுப்பில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்று சுக்கிர ஓரை நேரம், அதாவது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பூஜையை செய்வது சிறப்பு. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல முதல்ல நீங்க வைக்க வேண்டிய பொருள் வசம்பு. அதற்கு மேல அதிகமான கல் உப்புக்களை கொட்டி மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வைத்து விடுங்கள். மனதார மகாலட்சுமி தாயை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை படைத்து வழிபட வேண்டும். மிக முக்கியமாக கல்கண்டு வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இது போன்ற இனிப்பு வகைகளை படைத்து நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபட வேண்டும். இப்படி படைத்து மகாலட்சுமி தாயாரை மனமுருகி என்னுடைய வீட்டுல செல்வ கடாட்சம் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று சந்தோஷமாக பிரார்த்தனை செய்யுங்கள். கற்பூர தீப ஆராதனை காண்பித்து பூஜையை செய்ய வேண்டும்.
பூஜை முடிந்ததும் இந்த கல்லுப்பை அப்படியே பூஜை அறையில இருக்க வேண்டும். விளக்கேற்றி வையுங்கள். விளக்கானது எரிந்து கொண்டே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்துல தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பு மற்றும் வசம்பு இந்த இரண்டு பொருட்களையும் கொண்டு போய் உங்க வீட்டு சமையல் அறையில உப்பு ஜாடியில கொட்டிவிட வேண்டும். இந்த வசம்பானது யார் கண்ணுக்கும் தெரியாமல் உப்பு ஜாடிக்கு அடியில் இருக்க வேண்டும். அதன் மேலே அதிகப்படியான கல்லுப்பை கொட்ட வேண்டும். இந்த உப்பை தினமும் சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். இப்படி இந்த உப்பு ஜாடிக்குள்ளார இந்த வசமானது இருக்குது அப்படின்னு வெளியாட்களுக்கு தெரியவே கூடாது. யாருக்கும் தெரியாமல் உப்பு ஜாடிக்கு அடியில் இந்த வசம்பானது இருக்க வேண்டும். உப்பு தீர தீர மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்க மேலே உப்பை நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். உப்பு ஜாடிக்கு அடியில் வசம்பை வைத்தால் உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் வசியமாகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த வசம்பானது வசியத்தன்மை கொண்டது. நாம் என்ன மனதில் நினைத்து கொண்டு பரிகாரத்தை செய்கின்றோமோ அந்த வேண்டுதலை நமக்கு வசியமாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வசம்பிற்கு உண்டு. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இதில் எந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உள்ளது என்பது நமக்கே தெரியும். ஆக நம்முடைய வேண்டுதலும் வசம்பும் கல்லுப்பும் சேர்ந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்த இந்த ஆடி வெள்ளி வளர்பிறையில நமக்கு பல கோடி நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. அதனால இந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறு பரிகாரம் நமக்கு செல்வ கடாட்சத்தை கொடுப்பதோடு கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.